ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதயே நமஹ. ஓம் அக்னி தேவாய நமஹ. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற உபன்யாசத்தோடைய தலைப்பு, ஹோமங்களில் செய்யும் போதும் செய்த பின்னாலும் என்னென்ன செய்யணும். அதுதான் இந்த ஹோமங்கள் பண்ணணும் அப்படின்றத நாம் ஏற்கனவே நம்ம உபன்யாசம் பண்ணியிருக்கோம். நீங்கள் பிளேலிஸ்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே தெரியும். இந்த ஹோமங்கள் எவ்வளோ எவ்வளோ ரொம்ப அத்தியாவசியம். கிருத்தயுகத்தில் பார்த்தீங்கன்னா ஹோமங்கள் தான் பிரதானம். இப்போ கலியுகத்திலே நாம சங்கீர்த்தனம் பிரதானம். அப்போது ஹோமங்கள் அவசியம் இல்லையா அப்படின்னா ஹோமங்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஒருத்தருடைய ஆற்றுல ஒருத்தர் வீட்டில் வந்து நம்ம ஹோமங்கள் பண்ணணும் அப்படின்ற சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதே மாதிரி ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு பண்ண முடியல அப்படின்னா, அதாவது எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பண வசதி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம். சில சில பேர் ஆற்றுல பார்த்தீங்கன்னா கோவில்லையும் சரி, சில பேர் ஆற்றுல தினமுமே பண்ணிட்டு இருக்கா. அந்த மாதிரி உங்களை பண்ண சொல்லலை. அட்லீஸ்ட் மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது, இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது, இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஹோமங்கள் ஒன்று அவசியம் பண்ணணும். இப்போ நாம் மூணு வேளை நாம் சாப்பிட்றோம். பகவானுக்கு நிறைய பேர் வந்து பிரசாதம் அம்சி பண்ணுறதே இல்லை, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதே இல்லை. அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, சமைச்ச உடனே தளிகை பண்ணி முடித்த உடனே அப்படியே டேஸ்ட் நல்லா இருக்கான்னு அந்த குழம்போ சாத்துமுதோ எடுத்து கையில் விட்டுண்டு அப்படியே சாப்பிட்டுடுறா. பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறதில்லை, அம்சி பண்ணுறதில்லை. இதெல்லாம் அவசியம் பண்ணணும். அதே மாதிரி ஹோமங்கள் பண்ணுறதும் இந்த மாதிரி நாம் நமக்கு சாப்பிட்றதுக்கு எப்படி வந்து நமக்கு கை வாயில் போகிறதுக்கு இந்த கை எப்படி உதவி, கை மூலமாக போகிறது, ஸ்பூன் மூலமாக சாப்பிட்றோம், இதை மாதிரிலாம் சாப்பிட்ற மாதிரி பகவானுக்கு நாம் சமர்ப்பிக்கிற பிரசாதம் எப்படி போக சேரும் அப்படின்னா இங்கே மந்திர ரூபத்தில் சொல்லி சேர்க்கலாம். அதே மாதிரி மந்திர ரூபத்தில் சொல்கிறத விட என்றைக்கோ ஒரு நாள் நம்ம விருந்து கொடுக்குறோம் இல்லையா, விருந்து சாப்பிட்றோம் இல்லையா, அதை மாதிரி சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் அவசியம் பண்ண வேண்டியது இந்த ஹோமம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சுப நிகழ்வுகள், ஒரு கல்யாணமாகட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஏதாவது இருந்தாலும் கிரகப்பிரவேசம் எல்லாத்துக்குமே இந்த ஹோமங்கள் பண்ணாமல் இருக்க மாட்டேன், அவசியம் பண்ணுவா. அப்படி இந்த ஹோமங்கள் பண்ணும்போது எப்படி பண்ணணுன்ற முறைகள்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த முறைப்படி பண்ணணும்.
அடியேன் ஒரு இடத்துல கிரகப்பிரவேசத்துக்கு மறுநாள் ஒரு சுப நிகழ்வு பண்ணுறா. ஒரு அவ குழந்தைக்கு காது குத்தல் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தா. சரி, முதல் நாள் கிரகப்பிரவேசத்தை அன்னைக்கு போனால் இந்த காது குத்தலை பார்க்க முடியாது. சரி, காது குத்தல் அன்னைக்கு போனால் வீட்டையும் பார்க்கலாம் காது குத்தலையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம். அங்கே போனால் முகூர்த்த நேரம் என்ன நேரம் போட்டிருக்கோ அதுக்கு பதினஞ்சு நிமிஷம் முன்னால் அப்போ தான் தூங்கியே எழுந்துக்கிறார். தூங்கியே எழுந்துக்கிறா. நாம் போய் தான் அவளை எழுப்ப வேண்டியிருக்கு. அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு சுப நிகழ்வு நடக்கிறதுனா கொஞ்சம் அட்வான்ஸாக எழுந்துக்கணும். நாலு பேரை கூப்பிட்டுருக்கோம் இல்லையா? நாலு பேர் கூப்பிட்டுருக்கும் போது நம்மளே கண்ணை கசக்கிட்டு வந்து நின்றா என்ன அர்த்தம்? அதை மாதிரி தான் நிறைய பேர் நடந்துக்கிறா. அது நம்பர் ஒன் கரெக்ட் பண்ண வேண்டியது. சரி, அவள் வர வரையும் நாம் கீழே உட்கார்ந்துட்டுருக்கலாம். ஆத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரும்போது அப்போ தான் மாடியில் கண்ணை கசக்கிட்டே வந்து நிற்கிறார், தூங்கி எழுந்துட்டு. இன்னும் பதினஞ்சு நிமிஷத்தில் ஆரம்பிக்கணும் ப்ரோக்ராம் படி. ஆனால் சரி, இன்னும் ஆரம்பிக்கலை, சரி கீழே போய் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருந்தா முதல் நாள் கிரகப்பிரவேசத்தில் பண்ண ஹோமம், அந்த ஹோம பஸ்பம்லாம் இருக்கு, அந்த செங்கல்ல கட்டின ஹோமகுண்டம், அதில் ஹோமம் பண்ண அந்த ஹோம பஸ்பங்கள்லாம் இருக்கு. இதில் பாருங்க, ஒரு ஒரு ரெண்டு குழந்தைகள் இந்த முறுக்கு இருக்கு பார்த்தீங்களா, தின்பண்டம், அந்த தின்பண்டம் முறுக்கை கையில் வச்சுட்டு கரெக்டாக அதுக்கு நேராக நின்றுண்டு அதை பிடுங்கிட்டு விளையாடின்னு இருக்குங்க. அப்படி பிடுங்கிட்டு விளையாடின்னு இருக்கும்போது அதில் இருக்கிற அந்த முறுக்கு துகள்கள் பீசஸ் அது வந்து அந்த ஹோமகுண்டத்திலேயே விழுறது, அந்த ஹோமகுண்டத்திலேயே விழுறது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ஒரு ஃபேன் அங்கே இருக்குது, ஃபேனுக்கு நேராக நின்று காஃபி ஆற்றலாமோன்னு சூடாக இருந்தா. ஆனால் அவள் என்ன பண்ணுறா, ஃபேன் இருக்கிற இடத்த விட்டு இந்த ஹோமகுண்டத்துக்கு நேராக பார்த்துண்டு அங்கே வந்து காஃபி ஆத்துறா. ஒரு வாய் எச்ச பண்ணி குடிச்சிட்டு ஆற்ற வரா. அந்த எச்ச பண்ணி குடித்த உடனே அந்த அந்த காஃபி இருக்கு பாருங்க, சேர்ந்து செதறி ஹோமகுண்டத்திலேயே விழுறது. எவ்வளோ ஒரு அபச்சாரம்! ஓ, ஹோமம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அதை மாதிரி அடுத்தது ஒரு வயசான பெரியவர், அதில் ஃபுல்லாக மார்பிள் ஸ்டோன் போட்டிருக்கான் தரையெல்லாம். அதனால் அதை பாழாகக்கூடாதுன்னு சொல்லி கரெக்டாக அதுக்கு நேராக நின்று மூக்க சிந்துறார் மனுஷன். என்ன இதை மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா மனுஷா? அதெல்லாம் அபச்சாரம், அதை மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இது ஹோம விஷயத்தில். ஒரு கோவில், பிரசித்தி பெற்ற கோவில்கள் நிறைய கோவில்கள் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஒரு அம்பாள் கோவிலில் அந்த அம்பாள் கோவிலில் வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஹோமங்கள் பண்ணுறா. அந்த ஹோமங்கள் பண்ணும்போது இந்த நம்ம இந்த இந்த ரோடு இருக்கு பாருங்க, hundred feet road, two hundred feet ரோடுன்னு பெரிய ஈசிஆர் மாதிரி ரோடு, பைபாஸ் ரோடு, அந்த மாதிரி இடத்தெல்லாம் போகும்போது பார்த்தோம்னா நிறைய செடிகள்லாம் வளர்ந்துருக்கும். அதுலேருந்து ஏதோ காஞ்ச வேர் மாதிரி எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அதை ஒரு வியாபாரமாக பண்ணுறா சில பேர். அதை வாங்கி சேர்க்கணும், அதை வாங்கி சேர்க்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி மிளகா வத்தல், அந்த மிளகா வத்தலை வாங்கி நீங்கள் உங்கள் கையால் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிற. இந்த ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர்கள் ஹோமம் பண்ணுற இதுன்னு காலம் மாறிடுத்து. இருந்தாலும் அது வந்து ஹோமத்தில் சேர்க்கறதுக்கு யார் சேர்க்கணும் அப்படின்னா ஒரு புருஷ பிரஜை, ஆண்மகன், அவர்தான் ஹோமங்கள் செய்ய தகுதி வாய்ந்தவர் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஆனால் இங்கே வந்து எல்லாரையுமே ஹோமத்தில் சேர்க்கறதுக்கு அப்படியே நின்றுட்டே என்ன பண்ணுறா, தலையை சுற்றி அந்த மிளகாயை தலையை சுற்றி அப்படியே அக்னியில் சேர்க்கிறா, ஹோமகுண்டத்தில் சேர்க்கிறா. எவ்வளோ பாபம், எவ்வளோ பெரிய பாபம் அது. அது அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் எல்லாமே கமர்ஷியல் ஆக்கிறா. சில பேர் வந்து பார்த்தேன்னா இதெல்லாம் கமர்ஷியல் ஆக்கின்னு இருக்கா. இதை மாதிரிலாம் செய்கிறத தவிர்க்கணும், பண்ணக்கூடாது. எவ்வளவோ எவ்வளோ விஷயங்கள் இந்த மாதிரி ஹோமத்தை சார்ந்து கமர்ஷியல் ஆக்கிண்டு செய்யக்கூடாததை செஞ்சால் யாருக்கு பாபம் அப்படின்னா செய்யறவாளுக்கு மட்டும் இல்லை, இந்த செய்ய அனுமதி கொடுக்குறா பாருங்க அந்த கோவில் நிர்வாகத்தார், அந்த கோவிலில் யார் யாரெல்லாம் இதற்கு பண்ற அந்த கோவில் சம்பந்தப்பட்ட ஆட்கள் இவ எல்லாருமே அவளுக்கு குடும்ப கஷ்டங்கள் வரும், அதெல்லாம் தான் இருக்கும். அதனால இந்த ஹோமங்கள் பண்றது அப்படின்னும் போது நியமமாக பண்ணணும். நியமமாக பண்ணா அந்த ஹோமத்துக்கு உண்டான பிரதிபலன் அற்புதமாக கிடைக்கும் ஒவ்வொருத்தருக்குமே. சில பேருக்கு வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கும். கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகும். இப்போ இந்த மாதிரி நிறைய பிரார்த்தனைகளை வச்சுட்டு அபச்சாரமா பண்ணான்னு வச்சுக்கோங்க, அந்த ஹோமத்தை பண்ணா என்ன ஆகும்னா அங்கேயும் போய் கஷ்டத்தை தான் கொடுக்கும். அந்த வேலை போற இடத்துல போய் கஷ்டத்தை கொடுக்கும், கல்யாணம் ஆகிற இடத்துல கஷ்டத்தை கொடுக்கும், வம்ச விருத்தியை பாதிக்கும், எல்லாமே பிரச்சனை இருக்கும். அதனாலே இந்த ஹோமங்கள் பண்ணும்போது நியமமாக பண்றது அவசியம். ஹோமம் பண்ணி முடிச்ச உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்றா, அந்த ஹோமம் பண்ண எல்லாத்தையும் முறத்துல வாரி அள்ளி கொண்டு போய் வெளியில போட்டுறா. அப்படி பண்ணக்கூடாது. ஆக்சுவலா என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் போருமாவது எடுத்து அதை பஸ்பமாக இதை ஜல்லடையில் சரித்து அப்படியே நம்ம ஒரு விபூதி மாதிரி அதை ஆக்கி டெய்லி நெத்திக்கிட்டுன்னு வரலாம். ஹோம ரக்ஷை டெய்லி நெத்திக்கிட்டுன்னு வரலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா, உங்களுக்கு அது அவசியமாக தேவையில்லையா, கொஞ்சம் போரமாக எடுத்து நெத்திலையும் இட்டுண்டு உங்கள் ஆற்றுல உங்கள் வீட்டில் முழுக்க எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் தூவி விடலாம். மிச்சத்தை கால் மிதிப்படாமல் கால் மிதிப்படாமல் ஒரு மரத்துக்கு கீழே விரக்ஷத்தில் சேர்க்கலாம். நல்ல விரக்ஷமாக இருக்கணும், அந்த மாதிரி இடத்துல அதை சேர்க்கலாம். கோவில் அப்படின்றது ஒரு பொது இடம். அந்த கோவில் இடத்துல போய் இந்த இங்கே பண்ண உங்களுடைய பிரதிபலனுக்காக நீங்கள் பண்ண மின் மிச்சமான அந்த ஹோம பஸ்பத்தை கொண்டு போய் கோயிலில் சேர்க்கக்கூடாது. அதுவும் ஒரு அபச்சாரம் தான். அதனால எதை எது செய்யணும் எதை எது செய்யக்கூடாது இப்படின்னு பார்த்துட்டு நடந்தால் அவங்க அவங்க இந்த ஹோமம் பண்ணுறதுல அற்புதமான பலன்களை அடையலாம். பெருமாளுக்கும் ஈசனுக்கும் தாயாருக்கும் அம்பிகைக்கும் எல்லாருக்குமே சகல தேவர்களுக்கும் சகல தெய்வங்களுக்கும் இது உகத்தானது மகத்தானது அப்படின்னு சொல்லி நியமத்தோடு நம்ம ஹோமம் பண்ணா அது எல்லாமே அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோமம் செய்யும் முறை, ஹோமம் செய்த செய்யும் முன் ஹோமம் செய்த பின் அப்படின்ற இந்த தலைப்பு உபன்யாசம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இதை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் அனுப்புங்கள். ஏன்னா நிறைய பேர் அபச்சாரம் பண்ணிட்டு இருக்கா, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக தெரியட்டும். அதெல்லாம் நீங்கள் கொடுங்க. இதுவரையும் இதை வந்து நீங்கள் யார் யாரெல்லாம் இதை பார்த்துட்டு வந்துருக்கீங்களோ உங்களுடைய அபிமான கருத்துக்களை நீங்கள் இதில் கொடுக்கலாம். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நீங்கள் சொல்லலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நீங்கள் லைக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடுத்த யூடியூப் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.